Welcome to Tamil shorts and video. இன்றைய காணொளி தென்னிந்திய சினிமாவின் மின்னும் நட்சத்திரம், ஸ்டைலும் திறமையும் சேர்ந்த நடிகைதான் samantha Ruth Prabhu. இவரை பற்றிய சிறிய காணொளிதான் இந்த தொகுப்பு. சென்னையில் பிறந்த samantha இப்போது Tamil, தெலுங்கு ரசிகர்கள் இதயங்களில் ராணியாக வலம் வருகிறார்.
ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளி, ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியை படிப்பை முடித்த இவர் அங்கிருந்து மெல்ல மெல்ல அவரது பயணம் தொடர்ந்தது. ரவிவர்மாவின் masco in Kaveri மூலம் திரையுலகிற்கு வந்தாலும் ஏ மாயா சேசேவுதான் ரசிகர்களின் மனதில் ஏறிய முதல் படம். அதன்பின் பிருந்தாவனம், thaanaa serndha Koottam என வெற்றி பாதை தொடர்ந்து கொண்டே வந்தது. samantha ஒரு நடிகை மட்டுமல்ல, அனைவருடைய மனதை கவர்ந்த நடிகையும் தான். அவருடைய நடிப்பும் அழகும் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் விமர்சகர்களும் பாராட்டும் புகழும் ரசிகரின் வட்டாரத்தை உருவாக்கியது. இப்போது samantha Sita ராமம் மாதிரி கதாபாத்திரங்கள் மூலம் கதையின் இருமுகங்களை சுமக்கிற நடிகையாக மாறிக்கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வரவிருக்கும் புதிய படங்கள் மீதும் ரசிகர்கள் எதிர்பார்ப்பு ஏராளம். திரையுலகத்தில் பலர் வந்தாலும் samantha மாதிரி மனதை தொட்டுச் செல்லும் நபர்கள் சிலரே. உங்கள் மனதில் அவருடைய படம் எது? கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. தொடர்ந்திருங்கள்.